ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தைந்து. தொகுதி நான்கு. ஆதனம். யோகாசனம். பாடல் ஐநூற்று நாற்பத்தைந்து. பத்திரம் கோமுகம் பங்கயம் கேசரி. சொத்திரம் வீரம் சுகாதனம் ஓரேழும். உத்தமமாமுது ஆசனம் எட்டெட்டு. பத்தொடு நூறு பல ஆசனமே. பொருள்: மன அமைதிக்கு பத்திராசனம், மூட்டுவலி குறைக்கும் கோமுகாசனம், தியானத்திற்கு உகந்த பத்மாசனம், உள வளர்ச்சிக்கும் உடல் சக்திக்கும் சிங்காசனம், நரம்பு வலிமைக்கும் உடல் நலத்திற்கும் குக்குட ஆசனம், மன உறுதி தரும் வீராசனம், உடல் நோய் நீக்கும் சுகாசனம். ஆகா இந்த ஏழு ஆசனங்களோடு உணர்வுகளை கட்டுப்படுத்தும் சுவத்திகாசனம் சேர்த்து எட்டு ஆசனங்கள் ஆகின்றன. இதனோடு சேர்ந்து உருவாகும் மற்ற எட்டு ஆசனங்கள் சேர்க்கச் சேர்க்க அது பத்து நூறாகி பலவித ஆசனங்கள் தோற்றுவிக்கும். Meaning: Pathiran Asana for peace of mind, Gomukhasana for reducing joint pain, Padmasana for meditation, Singhasana for mental development and physical strength, Kukuda Asana for nervous strength and physical health, Virasana for mental stability, Sukhasana for curing physical diseases, et cetera. These seven asanas, together with the Swatikasana for controlling the senses, make up eight asanas. When the other eight asanas that are formed along with this are added, it becomes ten hundred and gives rise to various types of asanas. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர்.